சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, மார்கழி திங்கள் 2ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 17 செவ்வாய்க்கிழமை 2ஆம் தேய்பிறை நண்பகல் 1:30 மணி வரை. புனர்பூசமின் மீன் நாளை அதிகாலை 4 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 952வது திருக்குறள். ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடி பிறந்தார். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. தக்கன் பெருவேள்வி தன்னில் அமரரை துக்கம் பல செய்து சுடர்புச்சடைதாழ கொக்கின் நிறகோடு குளிர்வின் பிறை சூடும் நக்கன் நமையாழ்வான் நல்ல நகரானே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் 6ஆம் திருமுறை. சீர்த்தானே சிறந்தடியேன் சிந்தையுள்ளே திகழ்ந்தானை சிவன் தன்னை தேவதேவை கூத்தானே கொடுநிறுவேற் கூற்றன் தன்னை குறைகழலால் குமைத்து முனிகொண்ட அச்சம் பெத்தானை பிறப்பிலியை இறப்பொன்றில்லா பெமானை கைமாவின் உரிவை பேணி போத்தானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே அற்ற நாள் பொக்கினேனே. நம்பியாண்டார் நம்பிகள், ராமபிரான், முதலியாண்டான், கச்சியப்ப முனிவர், சுப்பன் ஞானியார், தன்வந்திரி ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திருவாலங்குடி, சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழைவடிவ புனர்பூசம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. என்றும் மோரியல்வினரென நினைவு அறியவர் ஏறதேறி சென்று தம் செடிச்சியர்மனைதொறும் வழிகொழும் இயல்பு அதுவே துன்று தன்பொழில் நுழைந்து எழுவிய கேதகைப் போது அலைந்து தென்றல் வந்துலாவிய திருநெல்வேலியுரை செல்வர்தாமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டாமலங்கழி என்பரொடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 32. சிறியவர் மணர் சோறுண்டு தெக்கிடல் போல் தேர்ந்து நூல் தெளிந்த மாத்திரத்தின் அரிதரில் சிவமும் விடயமாம் என நீத்து அகத்திருள் அறாது வைத்து வந்தோ உரும் அகம் பிரம்மம் என உரைத்து இருமாந்து உரைதலோ ஞானம் அஞ்ஞானம் துறவினை உறாது மாயுமே வாயால் சுடரெனில் இருளுமிழ்ந்திடுமே. கைலை குருமணியின் பதிற்று பத்தந்தாதி. அகத்திலும் புறத்திலும் என் அறியாமை மிகுதியும் தவிர்த்து என் மெய்மையை விளக்கி இகத்தில் செந்தமிழ் எளிதரும் பாடலால் புகழ்தரும் குருவின் பொற்பதம் போற்றுவன் என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.